ஹலோ, கண்ணு முன்னா இருக்கா இல்ல புரடியில இருக்கா?
முன்னாடி இருக்கனால தான் கரெக்டாக அடிக்கிறேன்.
யாரு?
பின்னாடி இருந்தால் தெரியாமல் அடிப்பேன்.
ஹலோ, பார்த்து இடிங்க.
ஹலோ, பார்க்காம அடிக்க முடியாது.
இங்க பாருங்க, ஒரு பொம்பளை பிள்ளை நான் பொறுமையா போயிட்டு இருக்கேன்.
இங்கே பார்க்குறேன். ரைட்டு, மோதுறேன்.
நீங்க என் மேல மோதுறீங்க. நான் வீணா வம்புக்கு போக மாட்டேன். ஆனா வந்த சண்டையை விட மாட்டேன்.
விடாத,
என்னை பத்தி உங்களுக்கு யாருன்னு தெரியாது.
வச்சுக்க.
சோத்தாலும் திங்கிறீங்க.
இல்லை சுண்ணாம்பு திங்கிறேன்.
ஓ, அதான் இப்படி இடிக்கிறீங்களோ? அறிவு இருக்கா உங்களுக்கு?
இல்லை பிறக்கலை ஒத்த பைய.
நீங்களா அக்கா தங்கச்சியோட பிறந்த நீங்களா? ஓ, அதான் இப்படி பேசுறீங்களா?
ஆமாம், இடிப்பேன்.
ஹலோ, இடிப்பனா ஒரு கார் வருது இடிப்பீங்களா? இந்த டெம்போ வருது போய் இடிப்பீங்களா? ஒரு பஸ் வருது இடிப்பீங்களா?
நீ செத்து போவோம்ல.
அப்புறம் ஏன் என் மேல வந்து இடிக்கிறீங்க?
இது சுகமாக இருக்குல்ல. சுகத்தை தேடி மனுஷன் போத்தாமா செய்வேன். நான் இடிக்கத்தான் செய்வேன்.
நான் அடிக்கதான் செய்வேன்.
நல்லா தெரிஞ்சுக்க.
என்ன
எனக்கு அட்வான்ஸ் கொடுக்கும்போது சந்திரன் சொல்லித்தான் அட்வான்ஸ் கொடுத்தாப்புல.
என்ன என்ன சொல்லியிருக்காப்ல?
என்னன்னு
இன்னைக்கு ராத்திரி 10 மணிலேருந்து விடிய காலம் 6 மணி வரைக்கும் சாந்தி உன் பொண்டாட்டி, நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம்னு சொல்லித்தான் சந்திரன் எனக்கு அட்வான்ஸ் கொடுத்ததே.
அப்படியா? எனக்கு அட்வான்ஸ் கொடுத்தா கூப்பிட்டு வந்திருக்காப்ல. 9 மணில இருந்து விடிய 6 மணி வரையும் ஹரி 9 மணில இருந்து முன்னாடியே கொடுத்துட்டாங்க.
எது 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 உனக்கு 1 மணி நேரம் முன்னாடியே கொடுத்தாங்களா? என்னடா அது?
கொடுத்து சும்மா ஒன்றும் இல்லை, ஹரிகர் தான் நீ வச்ச ஆளு, என்ன வேணாலும் சொல்லுவாப்புல, செய்வாப்புல, பண்ணுவாப்புல, வப்பாப்புல, எடுப்பாப்புல அப்படின்னு சொல்லி அதை கூப்பிட்டு வந்திருக்காப்புல என்னைய.
அது சரி. ஆஹா, கரெக்டாக தானே சொல்லிடுவாப்ல.
என்ன
அருகிற வச்ச ஆளு வெப்பாப்புல எடுப்பாப்புல பண்ணுவாப்புல, நீ என்ன வேணாலும் செய்வாப்புலன்னு சொல்லித்தானே கூட்டு வந்திருக்காப்புல.
எடுப்பாப்பு
அப்புறம் என்ன?
எதை வச்சாப்புல, எதை வச்சாப்புலன்னு சொல்றீங்க?
எதையும் வைப்பேன், நான் கட்டி பிடிப்பேன், நான் இடிப்பேன், நான் கற்பழிப்பேன்.
நான் அடிப்பேன், நான் கடிப்பேன், நான் கசக்கி புழிஞ்சு நசுக்கி வீசிடுவேன்.
கற்பழிச்சதுக்கு அப்புறம் கசக்குனா என்ன புழிஞ்சா என்ன வேலை முடிஞ்சு வச்சுக்கிறது. அதை புழிஞ்சு தூக்கி எறிஞ்சானே
ஹலோ,
இந்தங்க
வச்சுக்கிட்டாங்க.
இங்க பாருங்க, ரொம்ப
கற்பழிச்சுக்கு அப்புறம் நீ கசக்க வேண்டியது, அது கசங்கி
ஒன்று இப்போ அதை கேட்டாங்களா?
அதுக்கு முன்னாடியே கசக்கி வீசிடுவேன்.
என்ன வேணா நான் செய்யத்தான் செய்வேன்.
இங்க பாருங்க, ரொம்ப பேசிட்டு இருக்கீங்க. எனக்கு கோவம் என்ன பண்ண தெரியாது.
நீ வாயை அடக்கு முதல்ல.
நீங்க முதல்ல வாய் அடக்கி பேசுங்க.
ஏய், ஆம்பளை பேசத்தான் செய்வேன்.
பொம்பளை பேச பிறந்தவள்,
ஆள பிறந்தவன் ஆண்மகன், அடங்கி போறவதான் பொம்பளை.
அதெல்லாம் அந்த காலம். ஆள பிறந்தவள் பொம்பளை, அடங்கி போறவன் தான் ஆம்பளை.
இந்த காலம் அப்படியா?
ஆமா, கம்ப்யூட்டர் காலம் இது வந்து.
காலம் மாறி போச்சா?
ஆமா,
இங்க கொடுமைய நீங்க ஆள்றீங்களா?
கம்ப்யூட்டர் காலமா.
சரி பாப்போமே.
பாப்பமே.
ஆம்பளை கூட போட்டி போட்டு ஜெயிச்சத பொம்பளை இந்த சரித்திரத்திலே கிடையாது.
ஹலோ, இல்ல நீங்க அப்படி நினைச்சிட்டு இருக்கீங்க. பொம்பளோட ஜெயிச்ச ஆம்பளை கிடையாது எங்கேயும்.
இங்க யாரா கொடுமைய? அப்ப நீங்க எங்களை ஜெயிச்சிருவீங்க.
ஜெயிச்சிரும்.
வாயை கொடுத்து மாட்டிக்கிடுவேன்.
நீங்க வாய கொடுத்து மாத்திக்காதீங்க.
வாழ்க்கைக்கு இது சதமாகாது.
ம்
ஆணுக்கு பெண் சமம், ஆணுக்கு பெண் சமம்னு வாயில சொல்லலாமே தவிர வாழ்க்கைக்கு சரியா வராது.
ம் ம்
எங்களுக்கு சமமாயிர முடியுமா? நீங்க
சரி, எதை வச்சு சொல்றீங்க எங்களால் சமமாக முடியாதுன்னு?
நீ சமம்.
நீங்க பாக்குற வேலையை நாங்க பார்ப்போம். உங்களுக்கு 2 கால் இருக்கு, எங்களுக்கு 2 கால் இருக்கு, உங்களுக்கு 2 கை இருக்கு, எங்களுக்கு 2 கை இருக்கு, மூக்கு இருக்கு, மொழி இருக்கு, எல்லாம் இருக்கு.
சரி
ஆனா அது மட்டும் நான் ஒத்துக்கிறேன் உங்களுக்கு.
சரி, இங்க எங்களுக்கு சமமா?
சரிங்க,
உங்களுக்கு ரெண்டு கால் இருக்கு, எங்களுக்கு ரெண்டு கை இருக்கு.
ஆமா.
வாஸ்தவம் தான். உங்களுக்கு மூக்கு இருக்கு, எனக்கு மூக்கு இருக்கு.
ம்.
உனக்கு வாய் இருக்கு, எனக்கு வாய் இருக்கு.
இருக்கு.
ஒன்னே ஒன்று எனக்கு வேற, உனக்கு வேற, தெரியுமா? அது
தெரியும்.
அதுதான் வித்தியாசம்.
ம். உங்களுக்கு மீசை இருக்கு, எனக்கு மீசை இல்லை.
அது உனக்கு அதுல இன்னொரு வித்தியாசம் இருக்கு.
என்ன?
அது உனக்கு இருக்கிற மாதிரி எனக்கு இருக்காது, எனக்கு இருக்கிற மாதிரி உனக்கு இருக்காது.
ஆ.
அப்படி இருந்துச்சுன்னா தான் ஜமா.
ஆமா.
அது இல்லைன்னா எப்படி ஜமா?
சரி, அது மட்டும் தான், அது மட்டும் தாங்க வித்தியாசம்.
சமம்ங்கிறீல. ஆம்பளை செய்யறத பொம்பளை செஞ்சிட முடியுமா?
பொம்பளை செய்தா ஆம்பளை செய்ய முடியுமா?
நான் முடியுங்கிறேன்.
நாங்களும் முடியும். நீங்களே முடியுங்கும் போது நாங்களும் முடியும்.
மாட்டிக்கிருவேன்.
மாட்டிக்க மாட்டோம்.
கூட்டத்தில் வாயை கொடுத்துட்டு மாட்டிக்கிருவேன்.
ம்.
நான் செய்யற நீ செஞ்சு விடுவியா?
செய்வோமே.
ஆம்பளையோட போட்டி விட்டு செஞ்சிருவேன்.
ம். நாங்கள் செய்கிறோமே உங்களுக்கு.
நான் நினைச்சேன்னா அப்படின்னு சொடுக்கிற நேரத்துக்குள்ளார பேண்ட்டை சட்டையை பூரா கலட்டி எரிஞ்சிட்டு ஒரு முளை துணியில கோமணம் கட்டி பட்டாளத்தர கோயில 15 ரவுண்டு அடிப்பேன்.
ம். ஆ. ம். ம்.
நீ கோமணம் கட்டி கோயில ரவுண்டு அடி பாப்போம்.
ஏங்க, ஆதி காலத்துல எல்லாம் அம்மனமாக தான் தெரிஞ்சோம், புரியுதா?
அது நான் அதை கேட்கல, ஆதி காலமும் பாதி காலமும் கேட்கல.
ஆ.
இப்ப நடக்குமா?
கேட்காம இருந்தாலும் சொல்றதுல நான்.
என்னது?
ஆ. ஏங்க, அப்பா அப்படி இருந்தாங்க.
ஆ ஆ ஆ
நான் நீங்க சொல்ற மாதிரி நான் போறேங்க. ஆனா நீங்க என்ன நினைக்கிறோமோ, நீங்க பெத்த பிள்ளையாக எங்களை நினைக்கணும். உங்களோட கூட பிறந்த அக்கா தங்கச்சியாக எங்களை நினைக்கணும்.
பர்றா.
உங்களை பெத்த அம்மா மாதிரி எங்களை நினைக்கிற மாதிரி இருந்தா நாங்க போவோம்.
எப்படி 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 நீ கோமணம் கட்டி போறதா இருந்தா நான் உன்னை வந்து கட்டின இது பெத்த தாயா நினைக்கணும், பெத்த பிள்ளையா நினைக்கணும், கூட நினைச்சா நீ போவ.
ஆ. ஆ. நீங்க பெத்த புள்ள மாதிரி ம். நினைக்கணும், அக்கா தங்கச்சி மாதிரி நினைக்கணும். நினைச்சா போவோம்.
சரி நினைக்கிறேன் போ.
ஹலோ, இந்த நக்கல் தானே எங்கள்கிட்ட வேணாங்கிறது.
நான் தான் நான் மறுத்தனா நினைக்கிறேன்.
ஆ.
எங்க பங்காளி ஊரா அப்படியே நினைப்பாங்க.
ஆ.
நீ போ பார்ப்போம்.
உதடுகள் மட்டும் தான் சொல்லுது, உள்ளத்திலிருந்து வரல இந்த வார்த்தையெல்லாம்.
இங்கே நீ உதடு சொல்லுது உள்ள சொல்லுது, நீ உள்ள கிழிச்சா பார்த்த.
ஆ.
நான் மனசார சொல்றேன், உன்னை என் தங்கச்சியா நினைக்கிறேன்.
ஆ. ஆ.
மூட்டை கொண்டியா போ.
என்னத்துக்கு நாங்க போகணும்?
போ.
எங்களுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு, ஒரு காலம் இருக்கு, ஒரு டைம் இருக்கு.
ஏ இந்த இந்த கதையில இந்த
எப்ப போகணும் எங்களுக்கு தெரியும். நீங்க சொல்லி தான் போகணும் எங்களுக்கு அவசியம் கிடையாது.
இது என்ன பேச்சு பங்காளி? போறோம்ட்ட இப்போ எங்களுக்கு ஒரு டைம் கிடையாது.
போறேன், எப்ப வேணாலும் போவேன்.
இப்போ விடிய காலம் 3 மணிக்கு போவியா, இல்லை 5 மணிக்கு போவியா?
நானும் ஒரு டைம் வச்சிருப்பேன். 5 மணிக்கு போவேன், 2 மணிக்கு போவேன், 3 மணிக்கு போவேன். அது என்னோட விருப்பம்.
போக முடியாது. அதுக்கு இந்த சமாளிப்பு ஏன் சமாளிக்கிற?
அதெல்லாம் முடியாதுங்க, போவோம் நாங்க.
அதுதான் ஆம்பளை தெரிஞ்சுக்க.
என்ன ஆம்பளை?
1000 குட்டிச்சவரை தாண்டினாலும் ஆம்பளை ஆம்பளை தான்.
1000 குட்டி குட்டி சவரை தாண்டினாலும் நீங்க பொம்பளை கிட்ட தான் போகணும், எங்ககிட்ட தான் வந்து ஆகணும்.
எப்படி எப்படி இது உலக உலக அதிசயம் படுறா.
1000. ஆ.
பொம்பளை எடுத்து ஆம்பளை போவேன், அது தெரியுது.
ஆமா. ம்.
உனக்கு புரியுற மாதிரியே சொல்றேன்.
சொல்லுங்க.
குட்டிச்சவர்னா உனக்கு புரியல.
ம்.
1000 பொம்பளைகிட்ட போயிட்டு வந்தாலும் ஆம்பளை ஆம்பளை தான்.
ம்.
ஆனா பொம்பளை அப்படி போனா பேர் என்ன தெரியுதா?
குடும்பம் குட்டி சவரா போயிடும். ம். தெரியுதான்னு நீங்க சொல்லாதீங்க.
பொம்பளை அப்படி அல்ல.
ஆ.
கோடி ஒரு வெள்ளை, குமரி ஒரு புள்ள.
ஆ. ஆ.
கோடி துணிங்கிறது எது வரைக்கும்? ஒரு செலவு பண்ண வரைக்கும் தான்.
ஆமா.
அப்புறம் அது பழைய துணி தான்.
ம்.
குமரின்னு உன்னை சொல்றது எது வரைக்கும்?
எது வரைக்கும்?
ஒத்த புள்ள பக்கம் வரைக்கும். அப்புறம் கிழட்டு முடியா மூலையில தள்ளிடுவாங்க.
ஆமா. ம்.
நாங்க அப்படி இல்லை.
ம்.
80 வயசுலேயும் நரச்ச மீசையை முறுக்கி விட்டு மணவரில் மாப்பிள்ளையா உட்கார்ற தகுதி ஆம்பளைக்கு உண்டு.
அங்க நிக்கிறான் சிங்கம்.
சரி, அங்க நிக்கிற சிங்கம், நாங்க ஒண்ணு செஞ்சோம்னா சிங்கம் அசிங்கமா போயிரும்.
என்னங்க அப்படி?
ஏங்க, நாங்க என்னைக்கு நாங்க தலை குனிஞ்சு போறோமோ அப்பதான் நீங்க தலை நிமிர்ந்து போகலாம். ஆனா நாங்க தலை நிமிர்ந்து போக ஆரம்பிச்சா நீங்க தலை குனிஞ்சு தான் போகணும். அதை நெஞ்சுக்க முதல்ல.
நீ என்னைக்கு தலை நிமிரும்னு நினைக்கிறியோ உன்னை குறவலை அறுத்து போடுவாங்க, உனக்கு தெரியாது.
ஆமா, யாரு யாரு யாரு?
இன்னைக்கு அம்புட்டு ஆம்பளையும் தலை குனிஞ்சு தான் போறேன். ஆம்பளை பொம்பளை அம்புட்டு போயிடும். பூரா செல்போனை இப்படி வச்சுக்கிட்டு இப்படியே தான் போறேன்.
அது வேற.
எவன் தலை நிமிந்து போறேன், எவன் தலை குனிஞ்சு போறான், எல்லாம் அப்படிதான் போகுது.
சரி, வயசாச்சு எங்களுக்கு ஒன்றும் மூலையில ஒதுக்கி வைக்கிறாங்கிறீங்களே. நான் ஒரு இட்லி கடை வச்சிருப்போம், ஒரு ஆப்ப கடை வச்சிருப்போம், ஒரு தோசை கடை வச்சு நாங்க பொழைச்சுக்குவோம்.
வைப்பான்.
ஆனா உங்களால முடியாதுங்க.
ஏன் அந்த இட்லி கடை இரு இருமா, அந்த இட்லி கடையை ஆப்ப கடையை நாங்க வச்சா ஓடாதா?
அடுத்தவங்களை நம்பி தான் நீங்க எல்லாம் வாழுவீங்க. பொம்பளை எல்லாம் அப்படி கிடையாது. என்னங்க, யாரும் வாங்க மாட்டாங்க, உங்களால முடியாது முடியாது முடியாது.
ஏன்
ஏங்க, நீங்க சாப்பிட்ற தட்டையே உங்களால கழுவ முடியாது, நீங்க போடுற சட்டையே உங்களால துவைக்க முடியாது, நீங்க போடுற ஜட்டியவே துவைக்க முடியாது.
இரு இரு, யார் சொன்னா?
நீங்க என்ன ஆப்ப கடை வித்து விற்க போறீங்க?
இல்ல முடியாது முடியாதுன்னு சொல்றியே, எப்படி சொல்ற?
நடைமுறையில தானே நடந்துகிட்டு இருக்கு.
ஆம்பளை தனியா வேலை பார்த்து பிழைக்கலையா?
பொழைக்கல.
ஹாஸ்டல்ல வேலை பார்க்குற பையன் பூரா, ஹாஸ்டல்ல படிக்கிற பையன் பூரா அவனே தான் துவைச்சுக்கிறான், அவனே தான் குளிச்சுக்கிறான், அவனே தன்னைத்தானே ஆம்பளை பையன் பார்த்துக்கலையா?
எத்தனை காலத்துக்கு, எத்தனை காலத்துக்குங்க?
எந்த பொம்பளைய கூட்டி அந்த பார்த்துக்கிட்டு இருக்கியா? பொம்பளை தயவு இல்லாம வாழ்ந்த ஆம்பளை இந்த நாட்டில் இல்லையா? நாட்டுக்கே பேரும் புகழும் வாங்கி கொடுத்தாரு டாக்டர் APJ Abdul கலாம்.
நாங்க அவங்கள சொல்லல.
கல்யாணம் பண்ணாரா? கர்ம வீரர் காமராஜர் கல்யாணம் பண்ணாரா?
ம்
முத்துராமலிங்க தேவர் கல்யாணம் பண்ணாரா?
ம்
அவங்கெல்லாம் வாழ்க்கையில் நின்று சாதிக்கலையா?
ம் அவங்களுக்கு பின்னாடி அக்கா தங்கச்சி இருந்திருப்பாங்க, அம்மா இருந்திருப்பாங்க, எல்லாரும் இருந்திருப்பாங்க.
எந்த பொம்பளை தேவையில்ல நின்று சாதிச்சாங்க? அது
பொம்பளை தேவையில்லாம அவங்களும் இல்லை, தெரிஞ்சுக்கங்க முதல்ல.
அதே மாதிரி ஓம் பின்னாடி அப்பன் அண்ணன் தம்பின்னு ஆம்பளை இருந்திருப்பேன், இல்லாமையா போவேன்?
இருந்தாலும் கடைசி காலத்துல சுயமா நாங்க வாழ்ந்துருவோம்.
கடைசியா மட்டும் நீங்க ஒரு ஆள் அப்படி நட்டுக்கிட்டு நிப்பீங்க, நாங்க வரும் செத்து போமாக்க.
எங்க ஆமா, வயசான எங்க துணிமணியை துவைச்சு நாங்க சமைச்சு நாங்க சாப்பிடுவோம். ஆனா உங்களால முடியாது.
இது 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 என்ன பேச்சு எனக்கு புரியல.
அடுத்த கை எதிர்பார்த்து தான் நீங்க வாழுவீங்க. நம்ம புள்ள எப்படா சோறு போட, நம்ம மருமக எப்படா கஞ்சி ஊத்தோன்னு பாத்துக்கிட்டு இருப்பீங்க.
பைத்தியம்.
நாங்க அப்படி கிடையாது.
புள்ளையும் மக்க மருமக்க சோறு போடணும்னு ஆம்பளை கவலையே பட மாட்டேன்.
ஐயே,
துண்டை உதிரி தோல்ல போட்டு காவியை கட்டிட்டு கோயில் வாசல உட்காந்தானாக்கா உண்டை கட்டி வாங்கி சாப்பிட்டு பிச்சை எடுத்து கூட போயிடுவான்.
பிச்சை எடுப்பீங்க. பிச்சை நாங்க எடுக்க மாட்டோம், எடுக்க மாட்டோம்.
பொம்பளை நீ போய் உட்காந்து பிச்சை எடுப்பியா? முடியாது. பிச்சை எடுக்க போனீனாலும் உன்னை கையை பிடிச்சி இழுப்பேன்.
சுயமா தொழில். யாரு
அங்கதான் ஆம்பளை தயவு உனக்கு தேவை, தெரிஞ்சுக்க.
எதுக்கு ஏங்க பிச்சை இப்போ எடுக்கிற அளவுக்கு நாங்க போக மாட்டோம். அதான் சொன்னா இட்லி கடை தோசை கடை வச்சு நாங்க பொழைச்சுக்குவோம்.
ஆட இது ஒரு பேச்சு. இங்க இவ்வளவு வாய்களே பேசுறீல, எங்கனால செய்ய முடியாத ஒரு வேலையை நீ செஞ்சு வரேன்னு சொல்லு.
இவ்வளவு ஆ
அக்காளி முக்குல மேடையில இங்க சுருக்கு வச்சு தொங்குறேன்.
10 மாசம் சுமந்து புள்ள பக்கம் தொங்குங்க பாப்பா.
இது ஒரு பேச்சுன்னு பேசுறாங்க பொம்பளை ஊரா.
உண்மையை தானங்க சொல்றேன் நானு,
என்ன ஆகுன்னா இது ஒரு பேச்சா? நாங்க புள்ள பக்கம் முடியுமா? இது ஒரு பேச்சா?
உண்மைதான் அது.
என்ன நொண்மைங்க
ஏங்க
ஏங்க நாங்க அப்படி பெத்தனால நீங்க வளர்ந்து
பொம்பளை புள்ள பாப்பா.
ஹலோ, நீங்கள் இவ்வளோ நேரம் நின்று பேசுறீங்கன்னா, இந்த மேடையில் நின்று பேசுறீங்கன்னா, ஹரிஹரன் ஒருத்தர் நிற்கிறீங்கன்னா யார் காரணம்?
நிக்கிறீங்க. யாரு? நாங்க தான் காரணம்.
தாய்ங்க, பெண்ணு தாங்க காரணம். அதை ஒத்துங்க.
நீ அவளுக்கு சப்போட்டா?
என் ராசா எங்க இருந்தீங்க இவ்வளவு?
என்ன அப்படி?
சரி, நான் இங்க நின்று பேசுறதுக்கு காரணம் யார் காரணம்?
தாய் தான் காரணம், பெண்கள் தான் காரணம்.
உங்க அம்மா தானே காரணம்.
எங்க ஆத்தா காரணம்.
ஆமாம்,
எங்க அப்பா இல்லாம என்னை பெத்து விட்டா?
ஹலோ,
நான் கேட்குறேன்.
அப்ப இருந்து என்ன பிரயோஜனம்? பெத்தது
இந்த பேச்செல்லாம் பேச. இப்போ நீ என்னை புள்ள பக்கேன்னு கேட்டுவிட்ட.
ஆமா,
மேடை மேடைக்கு அம்புட்டு டான்ஸும் பப்புனுக்குள்ள இந்த கேள்வி கேட்குறிய.
கேட்கதான் செய்வோம்.
நாங்கள் புள்ள பக்கிறோம், நீ பெப்பையான்னு. இந்த கேள்விக்கு இன்னைக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
ஆமா, கட்டுங்க பாப்போம்.
நான் புள்ள பெக்கிறேன், பெக்கிறேன்.
ம், பெருங்க பாப்போம். ம்,
எனக்கு நீ புள்ள விடுவா, என்னை மாசமாக்கு.
குடுக்குறேன் குடுக்குறேன் குடுக்குறேன், அவசரப்படுறீங்க. பொறுமை பொறுமை, குடுக்குறேன் குடுக்குறேங்க.
பொறுமையெல்லாம் நீ வா.
குருசாமி, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க போய் தலையிட்டுக்கிட்டு போங்க அங்கிட்டு.
என்ன குருசாமி மயிர்சாமி? என்னது?
என்ன மாசமாக்குமா? இருங்க குருசாமி, நான் பாத்துக்கிறேன், பேசாம இருங்க. ஆக்குமா குருசாமி?
சாமியே சரணமையப்பா. ரெண்டு பேரும் ஐயோ ஐயப்பா, ரெண்டு
நீ குருசாமி, இந்த சின்ன
ஏய்
ஐயப்பனுமா?
விஷயத்துக்கெல்லாம்
இரு இரு, சின்ன விஷயத்துக்கெல்லாம் சின்ன விஷயம்.
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. ரெண்டு பேரும் கோயிலுக்கு மாலை போட்டுருக்கீங்க.
ஆமா, எதுக்கு எதுக்கு?
இங்க ரெண்டு பேரும் இங்க வாங்க, நான் போய் நிக்கிறேன்.
அவரை மாசமாக்குமா?
டேய், நீங்க எல்லாரும் இப்ப எனக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தெரியல.
இல்லைங்க, இந்தாங்க அக்கா, ஒரு ஆம்பளைக்கு ஒரு பிரச்சனைனா ஒரு ஆம்பளை தாங்க கேட்கணும்.
இல்ல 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 இல்ல,
நீ யாரையும் பண்ண வேண்டாமா, நீ என்னைய மாசமாக்குமா?
நக்குனாங்க. ஆஹா, டேய், என் மாமன் ஒருத்தன் தாண்டா எதை பத்தியும் கவலைப்படாம இருக்காயா. ஆனா தொர்ராஜ் எவ்வளவு நேக்க அடிச்சான் பாரு வந்து. குருசாமி, இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் நீங்க போயிட்டீங்க போங்க, என்னைய மாசமாக்குமா. இதே என்னைய ஓரம் கட்டி வச்சுட்டு நீங்க போலாம்னு ஐடியா பண்றீங்க. இல்லவா, இவ்வளவு பேர் குதிச்சு வந்தானே
என்னங்க
உங்க மாமன் ஏன் தலையிடல?
ஏன்
ஏன்
உங்க மாமன் படம் பார்க்குற வயசு.
பார்த்துக்கிட்டே இருக்கிற. உனக்கு தெரியுமா இத்தனை பேர் வந்தாங்களே, எதுக்கு வந்தாங்க?
என்ன எதுக்கு வந்தாங்க?
நீ மாசமாக்குவேனா?
ம்
அப்படியாவது உன்னை சோழி வாக்கலாம்னு தான் ஐம்பது பேர் வந்தாங்க.
ம்,
நான் மாசமாக்கினாலும் நீ மாசமாக்கினாலும் புள்ள பெக்கிறது நீ தான் பெப்ப.
கேளுங்க, பெப்கிறேன்னு சொல்றீங்கல்ல.
வேலி மேல சேலை விழுந்தாலும் சேலை மேல வேலி விழுந்தாலும் கிளியறது சேலை தானே தவிர வேலி கிடையாது.
ஆ
ஆபத்து எங்களுக்கு இல்லை, உனக்கு தான்.
ஆ, ஏங்க புள்ள பெக்கிறேன்னு சொன்னீங்கல்ல, எப்படி பெப்பீங்க? கர்ப்ப பை இருக்கா?
என்னது?
கர்ப்ப பை இருக்கா?
அட கருப்பு பை இல்லைனாக்கா ஒரு மஞ்சள் பைய வச்சிருக்க கூட பெற்றுட்டு போறேன். நீ எனக்கு புள்ள விடுவா.
சரி, எந்த வழியா பெப்பீங்க?
அட நான் இப்படியே முக்குளம் வழியா போய் அங்கிட்ட இது வழியா போய் திருப்பணம் போய் பெற்றுக்கிறேன்.
அந்த வழியை சொல்லுங்க. எந்த வழியா பெப்பீங்கன்னு சொன்னேன். வயிற்றுல இருந்து எப்படி பெப்பீங்க?
நீங்க எதுல வைப்பீங்க?
உங்க அம்மா எப்படி பெத்தாங்களோ அந்த மாதிரி நாங்க பெப்போம்.
இடமே நீ எப்படி வைப்பீன்னா அதை மட்டும் சொல்லு. நான் ஓத
அப்ப நானும் ஒண்ணுதான், உங்க அப்பா உங்களை பெத்த அம்மா ஒண்ணு தானேங்க.
வேற பொம்பளை பூராமே ஒண்ணுதான், எங்க அம்மானாலும் ஒண்ணுதான், உங்க அம்மானாலும் ஒண்ணுதான்.
ம்,
நீ எப்படி பெப்ப? உனக்கு எனக்கு தான் இப்போ பேச்சு.
ஆ, அதான் சொல்றேன், உங்க அம்மா எப்படி பெத்தாங்களோ அந்த மாதிரி பெத்தாங்க.
நீ எப்படி பெப்ப? இதெல்லாம் தேவையில்லை.
இதெல்லாம் வெளிப்படையா சொல்ல முடியாதுங்க, அப்படிதான் பெத்தாங்க.
அப்ப சொல்ல முடியாத பேச்சு எதுக்கு பேசுன?
எதுக்கு எதுக்கு?
எதுக்கு பேசுற? எது வழியா பெப்ப?
சரி, எந்த வழியை பெப்போம் அந்த வழியை பெப்பேன்.
அதான் எந்த வழி?
அதெல்லாம் சொல்ல முடியாது.
நேரா புல்வாக்கிற வழியா போய் பெக்கறியா, இல்லை அப்படியே பூவந்தி வழியா போய் பெக்கறியா, இல்லை கல்வி மடை வழியா போய் பெக்கறியா, எங்கிட்டு பெக்கற?
என்னது? ஆ, என்னது?
இல்லை பைபாஸில் போய் பெக்கறியா?
ஆ ஆ,
எந்த வழியில பெப்பேன்னு சொன்னா அந்த வழியை சொல்லு.
இதெல்லாம் பப்ளிக்க சொன்னாதான் உங்களுக்கு புரியுமா?
பப்ளிக் என்ன அப்புறம் எந்த எப்படி தெரியும் எந்த வழியா?
அதான் சொன்னேன், உங்களை உங்க அம்மா எப்படி பெத்தாங்களோ அந்த மாதிரி தாங்க பெப்பேன்.
அட உங்க அம்மால உன்னை தானே பெற்றிருப்பா, அப்புறம் உங்க அம்மா எப்படி பார்த்தா அதையா சொல்லு.
ஆ, எங்க அம்மா எப்படி பெத்தாங்களோ அந்த மாதிரி தான் உங்களை பெப்பேன் நான்.
இதை எப்படியே சொன்னா விளக்கம் தெரியுமா இல்லையா?
விளக்கம்னா எப்படி விளக்கி சொல்லுவாங்களே, சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க சொல்லுங்க.
நான் சொல்லவா? உன்னால சொல்ல முடியல, நான் சொல்லுவேன். சொல்ற பக்கீடு இருக்கு, பங்கீடோட சொல்லலாம்.
சரி சொல்லுங்க.
பெண் உறுப்பின் வழியாக பெண் குழந்தை வைப்பாள். சரியா பங்காளி? கரெக்டாக சொன்னது என்ன கெட்ட வார்த்தை இருக்கு? நல்ல வார்த்தை தானே? ஆனால் எங்களுக்கு அது இல்லைன்னு சொல்கிறேன். நான் கேட்குறேன், பெண் உறுப்புல தான் இன்னைக்கு எல்லா பொம்பளையும் புள்ள பக்கறியா?
ம் சரி. இல்லை
தூக்கி கொண்டு ஆஸ்பத்திரி போட்டு வயிற்றை கிழிச்சு எடுக்கிறானே, அப்போ ஏன் அது வெளியே எடுக்கல?
எடுக்கிறாங்க எடுக்கிறாங்க.
அது மாதிரி என்னை வயிற்றை கிழிச்சு எடுத்துட்டு போறேன், நீ புள்ள விடு வா.
சரி சரி எடுக்கிறாங்க. எப்படி பால் கொடுப்பீங்க?
என்னடா கேள்வி, கடைக்கு போகிறேன், அவன் பாட்டில் வாங்குறான், அவன் நல்லா சூட ஆற்றி ரப்பரை மாட்டி தானே கொடுத்துட்டு போகிறேன்.
எல்லாம் தாய்ப்பாலா உண்மை.
தாய்ப்பால் தாய்ப்பால் கொடுக்கணும்.
எதே எதே நான் கொடுப்பேன்.
எப்படி
சட்டையை கழட்டினா உன்னைய காட்டிலும் எனக்கு தான் கூட இருக்கும்.
பால் வருமா?
ஆ சப்பி பாரு வேணா.
பால் வருமா?
என்னடா கேள்வி, பால் வருமா மோர் வருமான்னு? இதெல்லாம் ஒரு பேர். புள்ள பெக்கல அப்புறம் பால் வராதா?
10 மாதம் சுமந்து பாருங்க, அப்பதான் தெரியும் அதோட வலி.
என்னம்மா பெரிய வலி வலி. ஒன்று தெரிஞ்சுக்க, டேமேஜ் உனக்கு தாங்கிறதுக்கு பல உதாரணம் கொடுத்துறேன், இன்னும் உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன்.
என்ன சொல்லுங்க.
ஆண்கள் எல்லாம் தயிர் மாதிரி, பெண்கள் எல்லாம் பால் மாதிரி.
ம் ம் சரி
இப்போ எங்க உரண்டா தயிரில் நீ பத்தண்டா பாலை தூக்கி ஊத்துனாலும் தயிர் தயிராக தான் இருக்கும், ஒன்றும் மாறாது.
சரி.
ஆனால் உங்கள் 100 பாலில் நம்ம ஒரு பிட்டு தயிர் விழுந்துச்சுன்னா உங்கள் பால் பிரித்து போகும்.
ம் அப்படியா?
இப்போ டேமேஜ் பாலுக்கா தயிருக்கா?
ம் சரி, பாலுக்கு தான் ஒத்துக்கிறேன்.
என்ன சரி ஒத்துக்க.
சரிங்க. அந்த தயிர்னு ஒன்று இருக்குல்ல, பாலுன்னு ஒன்று இருந்தால் தான் தயிரே உருவாகும், புரியுமா?
ஆ
அது தெரியுமா உங்களுக்கு?
எப்படி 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 எப்படி
பால் இல்லை என்றால் தயிர் இல்லை.
நீ ஏன் ஒத்த தட்டா தட்டி கிடக்க? நீ அங்க நிக்கல, இங்க தான் நிக்கிறா. இங்க வாம்மா.
ஆமாம்மா, சந்திரன் அங்கேதான் நிற்கிறேன். அப்படி.
இப்போ நிக்கிறத நான் பார்க்கறேன்.
நின்றுக்கிட்டு தான் இருக்கேன்.
பால் இருந்தா தான் தயிர் வரும்.
தயிர் வரும்.
பால் எதிலிருந்து வரும்?
பால் வந்து மாட்டுலேருந்து வரும்.
ஆஹா ஆஹா, இங்கே தாண்டா நிக்குது. பால் எந்த மாட்டுல இருந்து வரும்?
பசுமாடு.
பசுமாடு ஆனா பொண்ணா?
பொண்ணு.
அது எப்போ பால் கறக்கும்?
கன்று போட்டா.
கன்று எப்போ போடும்?
ம் செனையானா.
செனை எப்போ ஆகும்?
காளை மாடு வந்து சேர்ந்தா.
அங்கேயும் ஆம்பளை தான் நிற்கிறேன். காளை மாடு ஏறினா தான் நீ கண்டு போடுவே, கண்டு போட்டா தான் பால் கறக்கேன்.
பசுமாடு.
அங்கேயும் எங்கள் தயவு தேவை, தெரிஞ்சுக்க.
பசுமாடுன்னு ஒன்று இருந்தால் தான் காளை மாடு ஏற முடியும்.
இல்லைன்னா பனைமரத்தில் கூட கட்டி ஏறிட்டு போகுது, உனக்கு தேவையா? இது உன்னை கேட்டாங்களா? அதில் எதில் ஏறுது ஏறாம போகுதுன்னு உன்னை கேட்டாங்களா?
அப்புறம்
ஆணுக்குத்தான் பெண்ணு என்னைக்கு அடைபடைஞ்சு போகணுமே தவிர, நீ சின்ன பிள்ளையா இருக்க,
ம் ஆணிலே பெண்ணிலே பெண்ணிலே ஆணிலேன்னு சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். உங்களுக்கு அடிமையா போகணும்னு தேவையில்லை எங்களுக்கு.
அடி அளவே அடியில் மையா போன்.
சிவனே பெண்ணுக்கு பாதி கொடுத்துருக்காரு, நீங்க என்ன? ஆ
என்னடா களி புராணமெல்லாம் பேச ஆரம்பிச்சுட்டா ஐயா. இன்னி நம்ம பேசிட்டு அப்புறம் அவங்க வந்து புராணம் என்னத்தை பேசுறது? சிவன் பாதியை கொடுத்தாரா?
ஆமா, அவரே கொடுத்துருக்காரு. நீங்க என்ன உங்களோட எங்களை கீழே சொல்றீங்க?
பாதியை கொடுத்து கொடுத்தான் கடைசியில் தூக்கி கரகரன்னு சுற்றி பீஸ் பீஸாக கிழிச்சு எறிஞ்சான் தெரியுமா? அந்த கதை தெரியாதுல்ல?
இருந்தாலும் கொடுத்தாரா இல்லையா?
அந்த கதை அந்த சின்ன பிள்ளையா இருக்க.
சிவன் தானே விட்டாரு.
சரி வா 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 வா.
இல்ல
உன்னை
இங்க பாருங்க, மேல கை வைக்கிற வேலை வேண்டாம்.
அங்கே பாருங்க, அங்கே பாருங்க.
அப்ப கீழே வைக்கவா?
பிச்சு போட பிச்சு
பிச்சு புட்டினா வீணா போகும். எனக்கு என்ன, வெட்டிட்டு போ.
வெட்டிற வெட்டி.
எவனுக்கும் நட்டமா போகுது, எனக்கும் நட்டமா போகுது.
இல்லைங்க,
இங்க பாருங்க, இங்க பாருங்க, கை வைக்கிற வேலை வேண்டாம்.
சரி வா வா வா. அட என்னடா தொடப்படா தொட ரொம்ப பிகு பண்ற. அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்கணும் பேசாம திறந்தேன்.
அது அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு
ஓ இன்னைக்கு என்ன? ஓ இன்னைக்கு விரதமா? அந்த கர்மத்தை முதலே சொல்ல வேணாமா? சரி பரவாயில்ல பரவாயில்ல. ஆமா இங்க நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
வியாபாரம் பார்த்துட்டு இருக்கேன்.
Come on tell me quick fast.
போடு சக்கச்ச வந்த பழம், இது தேனாக இனிக்கும் பழம். போடு சக்கச்ச
எல்லாரும் வாங்க பலம், இந்த உலக்கிட பிறந்த பலம்.
பழம் பழம்
எத்தனையோ பேருக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா, எடுத்து பார்த்த பழம் இல்ல, சாப்பிட்டு பாத்தியா,
எடுத்து பார்த்த மஞ்சள் மஞ்சள் பாத்தியா கைக்கு அடக்கமா
நீ கடிச்சு திங்க வாட்டமா.
ஆயிருக்கிறே இழந்த பள்ளம்.
என்ன பழம்?
இழந்த பழம்.
இந்த உருண்டை உருண்டையா இருக்குமே, உள்ளே கூட ஒரு கொட்டை இருக்கும்ல, அமுக்குனா புழு தள்ளும்ல, தானே?
ம் ஆமா.
என்னது
ஆ ஐயா இல்லையா,
புழு தள்ளும், எனக்கு தெரியும்.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது இருக்காது, நல்லா இருக்கும்.
இழந்த பழத்தையும் மொச்சப்பயிரையும் இருட்டில் தான் திங்கணும். அதுக்கு பெரிய கதையாக இருக்குது, கிராமத்தாருக்கு தெரியும். உனக்கு அந்த பக்குவம் தெரியாது, நீ சின்ன பிள்ளை. சரி எப்படி கிலோ கணக்கா, படி கணக்கா, உலக்கு கணக்கா, புடி கணக்கா?
உலக்கு கணக்கு.
அதுதான் நல்லது.
ம்
குத்து கணக்கெல்லாம் வாங்கவே கூடாது.
ஆமா.
ஒரு காலத்தில் குத்து கணக்கு வாங்கினோம், 100 குத்துக்குன்னு காசை கொடுத்துவிட்டு 150 குத்துனது ஒரு காலம்.
எது?
இப்போ 10 குத்துன்னு கொடுத்துவிட்டு 2 குத்துல வீணா போச்சுனாக்கா நம்ம கொடுத்த காசு வீணா போகும். அதனால எது
ரெண்டு குத்து
நான் அந்த உலக்கிலேயே வாங்கிக்கிறேன். உன்னை வந்து நான் உதவிக்கு கூட்டியாந்தேன்னா ஒவ்வொருத்தரையே கூட்டாதான் தெரில. நீ மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி சத்தமாக பேசுகிற.
சாமியே சரணம் ஐயப்பா.
நான் குருசாமி, அதை தெரிஞ்சுக்க. 101 ரூபா அவதாரம் போடுவேன் உனக்கு. அப்புறம் ஒரு பேச்சுக்கு 101 ரூபா அவதாரம்னா காலையில் சம்பளம் இல்லாமல் தான் நீ போகணும்.
நாளைக்கு நாடகத்துக்கு போகும்போது பக்கத்துல ஒரு ஐயப்பன் போட்டோ வச்சு.
ஆமாம், எப்படி உலக்கு எவ்வளவு?
ஒரு உலக்கு வந்து 100 ரூபா.
உலக்கு
100 ரூபா.
சரி, உலக்க 100 ரூபாய்க்கு வித்துட்டீங்கன்னா பழத்தை எதில் அளந்து போடுவேன்?
அந்த புள்ள வாயில போட்டு துப்பு.
அப்போ நீ தின்னு, எனக்கு எதுக்கு அது?
எங்க உலக்கு எனக்கு, பழம் மட்டும்தான் உங்களுக்கு.
ஓ, உலக்கு உன்னோட, பழம் என்னோட.
ம் ம் பழம். ஆமாம்.
அதாவது தண்ணி உன்னோட,
ம்
சும்மா இருப்பா.
சொம்பு என்னோட. அதானே கணக்கு?
ம் ம் ம்
அப்படித்தானே? ரைட். எழுத பிள்ளை விற்க வந்தா உங்க அம்மா
எங்கள் அம்மா விற்கல, நான் மட்டும் தான் விற்கிறேங்க.
அங்க நிக்குதுடா சாந்தி. எழுத பிள்ளை விற்க வந்தா அம்மா ஓம் பழத்தை தரியா சும்மா.
ஏமா வைக்க அம்மா உன் பழத்தை தரிய சும்மா.
நான் பால் குடம் பங்குனி மாசமே எடுத்துட்டேன். இப்போ நான் டான்ஸ் மூமெண்ட்ஸ் பண்ண போறேன். ஆத்தால இறங்கல, அப்பத்தால இறங்கல, ஆட்டத்துக்கு அடிங்க.
அடிக்கடி ஞாபகப்படுத்துகிற ஐயப்பன். வண்டி ரிவர்ஸ் கியர்ல விழுந்து. சாந்தி,
ஹரி,
5000 10,000லாம் உள்ள கிடக்கு.
என்னது?
காசு இல்லை, சம்பளம் வாங்குற கம்பெனி. அதை அப்புறம் வெளியே தள்ளனா.
ஆமா,
நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்கவா?
ஒண்ணு தானே கேட்க போறீங்க?
ஆமாம்.
கேளுங்கள் ஹரி.
ஏன் இன்னொன்று யாருக்கும் கொடுத்துட்டியா?
இல்லை ஹரி, சொல்லுங்கள்.
நான் உன்னைய ஓப்பனா
இங்க பாருங்க, இப்படி பேசிக்கிட்டா கோவம் வந்துடும் எனக்கு.
பாத்தீங்களா பாத்தீங்களா பாத்தீங்களா?
எதையுமே முழுசாக சொல்ல விடுறதில்ல. ஓப்பனாக ஒன்று கேட்கலாம்னு நினைக்க. சரி விடு, நீ கோவப்பட்ட, நீ வேணா நீ ஓப்பனா
ம், இங்க பாருங்க, மறுபடியும் என்னை கோவப்படுத்திட்டே இருக்கீங்க.
இந்தாக்கா, இதுதான் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை விரதங்குது.
என்னடா அப்புறம்
அப்புறம் மறுபடியும் இன்னைக்கு போய்கிட்டு இன்னைக்கு.
அடே நீங்கள் தப்பு தப்பா ஓப்பனாக ஒன்று கேட்கணும், அதுக்கு பதில் சொல்லுவீங்களான்னு கேட்க வந்தேன்.
கேளுங்கள்.
உங்களுக்கு டேமேஜ் ஆயிடுச்சா?
ம்,
இந்தாங்க.
கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு.
ஹலோ, ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட போய் அப்படியே ஆயிருந்தா தான் நம்மள்ட்ட உண்மையை சொல்லுவாங்களா?
ஐயோ, மேரேஜ் ஆயிடுச்சான்னு கேட்க வந்தேன், டன் ஸ்லிப் ஆயிடுச்சு.
அப்படி சீ போங்கள், எனக்கு வெக்கமா இருக்கு.
ஐயோடா,
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை.
நல்ல வேளை இந்த கசக்கு கசக்குறியே, அது என்னதுக்காக?
எனக்கு என்ன ஆகலை.
அப்படிங்களா?
என்னப்பா சிரிக்கிற?
தெய்வத்தோட அருள் பார்த்தீங்களா?
என்னது?
சரிடா.
வந்தோடனே சொன்னாங்க.
ஆ.
கேட்ட தெய்வம்னாங்க.
ம் என்னது?
இப்ப நம்புறேன். உங்களுக்கும் கல்யாணம் ஆகல, இந்த பிள்ளைக்கு ஆகல, எனக்கு ஆகல.
ம் ம் உன்னை நான் கேட்கல, உனக்கு ஆயிடுச்சா இல்லையான்னு நான் கேட்டேனா? உன்னை பந்திலேயே உட்காராதுங்கிற, நீ இலை பித்தல்ங்கிற. நீ இறங்கி வந்து நீங்கள் சும்மா இருங்க குருசாமி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லும்போது நான் நினச்சேன் நீ ஏதோ ஐடியாவில் இருக்கேன்னு. நீ வரும்போது நான் ரொம்ப கவனமாக தான் இருக்கேன். அப்படி இருந்து என்னை வாரி விட்டுற நீ. பரவாயில்ல, உன்னை பாராட்டுறேன். உனக்கு என்னை பிடிச்சிருக்கா?
என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா? உங்களை எனக்கு
உனக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் இப்ப.
சாந்தி ஆட அவங்க ரெண்டையத்தை விடு, என்னைய பிடிச்சிருக்கேன்.
என்ன சொல்ல,
ஏய், நான் கல்யாணம் பண்ண போறேனா இல்லை கூட்டு பொருள் வைக்க போறேனா? இங்கே குடும்பம் நடத்த போறேன்.
சரிங்க சரிங்க. இப்போ நான் மட்டும் என்னன்னா
ஆ
உங்களை பிடிச்சிருக்கையில குழந்தைங்க எங்களை பிடிச்சிருக்கா? ஏன்னா நம்ம வீட்டுக்கு தான் அது வாக்கப்பட்டு வருது.
குழந்தைங்க
டேய், என்னடா முறை இது? நீ வேணா தம்பி குழந்தையும் சரி, அவன் என் மருமையன்.
குழந்தைங்களை பிடிக்க வருதுமா?
நாங்கள் குழந்தைங்க எல்லாம்னா இப்போ அவனும் குழந்தை ஆயிட்டானா?
மாமியா எப்படி அப்படின்னு.
மாமியாலெல்லாம் பார்க்கப்படாதடா மருமையனை, சரியா?
சரிங்க சரிங்க சரிங்க, கோச்சுக்காதீங்க.
உன்னை நான் எப்படி நினைச்சிருக்கேன் தெரியுமா?
எப்படி நினைச்சிருக்கீங்க
உங்க
இப்ப சொல்றேன்.
சொல்லுங்கள்.
பூங்கதவே தாழ்த்திரவா, பூவாய் பெண்பாவாய் பொன்மாலை சூடிடும் பூவாய் பெண்பாவாய் பூங்கதவே தாழ்த்திரவா
பூங்கதவே தான் போவாய் பெண்பாவாய்
பெண்பாவாய் பொன்மாலை சூடிடும் பூவாய்.
பெண்பாவாய்
நீரோட்டம் போலோடும் ஆசை நினைவுகள் பூவாகும். ஆகாக ஆனந்தம் ஆசை கனவுகள் பூவாகும். காதல் தேவதை தான் வாழ்த்தும் காதலில் ஊறிய தேகம்
பூங்கதவே
தாழ்த்திரவாய்
போவாய்
பெண்பாவாய். சிறு தேகம் எனக்காகும் தேனில் நனைந்தது என் உள்ளம்.
பூவாழை பொன்னாரம் ஆணிடும் தோரணம் எங்கெங்கும் மாலை சூடும் மங்கையிடம் மங்கள வாழ்த்தொலி கீதம்.
பூங்கதவே தாழ்த்திரவாம்
பூவாய் பெண்பாவா பொன்மாலை சூடிடும் பூவா பெண்பாவா.
பெண் பாவாய் பாவாய் பெண் பாவாய் லா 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 லா.
ஆஹா. என் மனசுல உள்ளதெல்லாம் நான் அவங்ககிட்ட கொட்டிட்டேன்.
அப்படியா?
நன்றி நன்றி. உனக்கு எதுவும் தோணுச்சுன்னா கொட்டிடு.
அழுறது யாரு?
நான் தான் அல்லணும், அப்புறம் வேற யார் அல்லுவா?
அப்படியா?
ம்
உங்களை எப்படி நினைச்சிருக்கேன்?
யாரோ ஒருத்தர் விட்டு கொடுக்கணும்ல.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே.
ம் ஆஹா.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே.
ம்.
இங்கு நீ இல்லாத வாழும் வாழ்வுதான் ஏனோ.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே.
இங்கு நீ இல்லாமல் வாழும் வாழ்க்கைதான் ஏது?
இங்கு இல்லாத வாழ்வு வாழ்வு ஏனோ,
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன்.
உறக்கமில்லாமல் அன்பே நான் ஏங்கும் ஏக்கம் போதும்.
இரக்கமில்லாமல் என்னை நீ வாட்டலாமோ நாளும்.
வாடை காலமும் நீ வந்தால் வசந்தமாகலாம்.
கொதித்து வரும் கோடை காலமும் நீ வந்தால் குளிர்ச்சியாகலாம்.
என்னாலும் தனிமையே எனது நிலைமையோ தந்த கவிதையோ கதையோ.
இரு கண்ணும் இரு நெஞ்சும் கண்ணும் நெஞ்சும் நீரில் ஆடுமோ.
நீரிலாடுமோ.
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன், உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் உன் தரிசனம் பெற தவிக்கிறேன்.
ஒரு பொழுதேனும் உன்னோடு சேர்ந்து வாழணும்.
உயிர் பிரிந்தாலும் அன்பே உன் சாயனும்.
மாலை மங்களம் கொண்டாடும் வேலை வாய்க்குமோ?
மணவரையில் நீயும் நானும் தான் பூச்சூடும் வேலை வாய்க்குமா?
ஒன்றாம் பொழுதுதான் இந்த பொழுதுதான் உந்தன் உறவுதான் உறவு.
அந்த நாளை அந்த நாளையில் நானும் வாழ்கிறேன்.
அந்த நாளை எண்ணி நானும், அந்த நாளை எண்ணி நானும்
மயங்கினேன் சொல்ல தயங்கினேன் உன்னை விரும்பினேன் உயிரே.
தினம் தினம் உந்தன் தரிசனம் பெற தவிக்கிறேன் மனமே.